மேஷராசி நேயர்களே, என்ன படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் சார், ஏழரை சனின்னு சொல்கிறாங்களே, இந்த ஏழரை சனி என்னை ஏதாவது படுத்துமா சார், இந்த பயத்தோடு தானே பார்க்குறீங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க சார். உங்கள் ஜாதகத்தில் இது முதல் சுற்றா இரண்டாவது சுற்றா அதை முதல்ல பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ரெண்டாவது, இந்த ஏழரை சனியில் தான் நல்ல வேலைக்கு போகணும், தொழில் நல்லபடியாக அமையும், நல்ல கணவன் மனைவி உறவு நல்லா மேம்படும், உடல் ஆரோக்கியம் வரும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வரும். இப்படி நான் சுப பலனாக சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா சனீஸ்வரர் உங்களுக்கு அனுபவத்தையும் கொடுப்பார், அள்ளியும் கொடுப்பார். ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, ஊர் விட்டு ஊர் மாறணுமா? மாறலாம். இடம் விட்டு இடம் மாறணுமா? மாறலாம். வெளிநாடு போகணுமா? சார் எனக்கு இது வரைக்கும் வீசா கிடைக்கவே இல்லை சார், வெளிநாடு எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், இப்போ கிடைக்கும் சார், நம்பிக்கையோடு செய்யுங்க. கடைசியில் வந்து உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். 12ஆம் இடத்துல அந்த ராகு இருந்தது, 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துக்கு போக போகிறாரு. ஆனால் சனீஸ்வரர் ஏழரை சனி ஆரம்பமாக இருந்தாலும் சுபமான அனுபவத்தை கொடுத்து சுகமாகவும் உங்களுக்கு வாழ்க்கையை கொடுக்க போகிறார். இதை நீங்கள் நிதானமாக பொறுமையாக அனுபவித்து இந்த சந்தோஷத்தை இந்த 2.5 வருஷம் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்காது. தானங்கள், தர்மங்கள், அதே மாதிரி உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடித்த வரைக்கும் தானங்கள் பண்ணுங்கள். சனீஸ்வரர் முடவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே அந்த உடல் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் தானங்கள் செஞ்சீங்கன்னா மலை போல வர்ற பிரச்சனைகள் மேஷ ராசிகளுக்கு சுப பலனாக அமையும். கவலைப்பட வேண்டாம்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.